அதிகாலை ஜெபத்துக்கு அன்போடு உங்களை அழைக்கிறேன். இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே, என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா, என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாம நான் வாழ முடியாது. ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, குடும்பத்தில் ஒரே இருள், பாவ இருள், சாப இருள், மந்திரவாத இருள், மனுஷங்க போட்ட இருள், சூழ்நிலைகள் போட்ட இருள். இன்னைக்கு குடும்பத்தை பாருங்க ஆட்டி படைக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோபு 30:26 சொல்லுது, நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது, வெளிச்சத்தை வர பார்த்து கொண்டிருந்த எனக்கு இருள் வந்ததுன்னு சொல்லி பாருங்க. இன்னைக்கு நன்மை நடக்கும்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அங்கே பாருங்க, தீமை தான் வந்து நிற்குது. வெளிச்சம் என் வீட்டில் இன்னைக்கு வரும், ஒரு அதிசயம் நடக்கும்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அன்னைக்கு தான் பாருங்க கணவன் மனைவி சண்டை அதிகமாக இருக்கும். இருள், பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவனவர் தீபமாய் என்னை தேற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். பாவ இருள் பாருங்க, சாப இருள், பிள்ளைகளுக்கு விரோதமாய், ஆண்களுக்கு விரோதமாய், பெண்களுக்கு விரோதமாய், குடும்பத்துக்கு விரோதமாய், வீட்டுக்கு விரோதமாய். ஹல்லேலூயா. இனி செலவே இல்லை நம்மளுக்கு, இருளாம் வெளியேறி போயிட்டு நினைக்கிற வேலையில் பாருங்கள், அன்னைக்கு தான் வாகனத்துக்கு, உங்கள் காருக்கு, வண்டிக்கு வீணான செலவு வரும். இருள். ஐயோ, இந்த மாதம் இனி செலவு இல்லைன்னு நினச்சேனே, ஆஸ்பத்திரி செலவு இல்லை, பார்த்தா வண்டி செலவு, கார் செலவு வந்துட்டு வீணான செலவு, இருள், வியாதி என்கிற இருள், சபலபரி பரிசுத்தமாக வாழ முடியாதபடி ஒரு இருள். ஹல்லேலூயா. வேதம் சொல்லு சங்கீதம் 112:4, செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்குமா பாருங்க. அவருடைய பிள்ளைகளுக்கு, செம்மையாய் வாழ்கிற பிள்ளைகளுக்கு இருளிலே என்ன செய்யுமா? வெளிச்சம் உதிக்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் என் ஜெபத்துக்கு பதிலே கொடுக்க மாட்டுக்கார். நான் எவ்வளவோ நான் ஜெபித்தேன், பதிலே இல்லைன்னு சொல்லி கலங்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பா.
ஹல்லேலூயா. ஆதியாகமம் 1:2 பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டு இருந்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் வீட்டில் இருள் இருக்கலாம். பரிசுத்த ஆவியின் அசைவாடும் பொழுது அந்த இருள் வெளியே போயிரும் பாருங்க. பரிசுத்த ஆவிக்கு நம்ம இடம் கொடுக்கணும் பாருங்க. தேவையில்லாத ஃபேஸ்புக்கு, தேவையில்லாத சமூக வலைத்தளங்கள், தேவையில்லாத யூடியூப்பு பாருங்க, வீட்டில் இருளை கொண்டு வருகிறது. ஹல்லேலூயா. இருளை கொண்டு வருகிறது, வேதனை கொண்டு வருகிறது. டிவியில் பரிசுத்தம் இல்லை, வீட்டில் பரிசுத்தம் இல்லை, இருள். பிள்ளைகள் பெற்றோர் கீழ்ப்படுகிறது இல்லை, வீட்டில் செபம் இல்லை பாருங்க, வேத வாசிப்பு இல்லை, எல்லாம் இருக்கு, ஆனால் தேவனுக்கு அடுத்த காரியங்கள் இல்லை. பரிசுத்த ஆவிக்கு நம்ம இடம் கொடுக்கும் போது பாருங்க, பரிசுத்த ஆவியின் வீட்டில் அசைவாட அசைவாட ஒரு வெளிச்சம் வரும் பாருங்க. ஹல்லேலூயா. யோபு 16:16 அழுகிறதினால் என் முகம் அழுக்கடைந்தது, மரண இருள் என் கண்ணிமைகள் மேல் உண்டாயிருக்கிறது. எத்தனை நாள் அழுகிறது, இந்த இருள் போக மாட்டேங்குதே, அழுது அழுது எனக்கு கண்ணீரே இல்லை, இந்த இருள் என்னைக்கு போகுமோன்னு சொல்லி நீ கண்கலங்கி நிற்கலாம். ஹல்லேலூயா. 1 யோவான் 2:8 இருள் நீங்கி போகிறது, மெய்யான ஒளி இப்பொழுது பிரகாசிக்கிறது. கூப்பிடுவீங்களா? பரிசுத்த ஆவியானவரே வாங்க, என்னுடைய பாவங்கள் சாபங்களை மன்னிப்பீராக, இனி உன் பிரியமாய் நாங்கள் வாழுவோம், உன் பிரியமானதை செய்வோன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. நாகூம் 1:8 இருள் அவர் சத்துருக்களை பின்தொடரும். ஹல்லேலூயா. இருள் உங்களுடைய சத்துருக்களை பின்தொடரும்படியாய் பரிசுத்த ஆவி உங்களுக்கு ஆயத்தம் பண்ணுவா. இந்த காலை வேளையில் அவரை நோக்கி கூப்பிடுங்க. பரிசுத்த ஆவியானவரே என் வீட்டுக்குள்ளே வாங்க, அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த குற்றத்தை மன்னிச்சிருங்க, எங்கள் வீட்டில் பரிசுத்தம் உண்டாகட்டும், பரிசுத்த ஆவியின் அசைவாடுவீராக. இனி இந்த இருள் எங்கள் சத்துருக்களை பின்தொடரட்டும். இந்த இருள், இந்த பாவ இருள், சாப இருள், மந்திரவாத இருள் என் குடும்பங்களை தொடக்கூடாது, என் பிள்ளைகளை தொடக்கூடாது, என் வீட்டை தொடக்கூடாது, என் வாகனங்களை தொடக்கூடாது, வேலை ஸ்தலங்களை தொடக்கூடாது, பொருளாதாரத்தை தொடக்கூடாது. பரிசுத்த ஆவியின் அசைவாடுங்கன்னு சொல்லும் பொழுது பாருங்க, பரிசுத்த ஆவிங்க வீட்டில் வந்து அசைவாடுவார். அந்த இருள் வெளியேறி போகும். ஹல்லேலூயா. உடைய வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா, அக்கினி இறங்கட்டும். ஒரே இருள், பாவ இருள், வியாதி என்கிற இருள், கடன் என்கிற இருள், தேவனுக்கு பிரியமாய் வாழ முடியாதபடி ஒரு இருள் கவ்வி கொண்டது. குடும்பத்தில் ஜெபம் இல்லை, வேத வாசிப்பு இல்லை, தேவையில்லாத யூடியூப், தேவையில்லாத டிவி காட்சிகள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை பார்த்து பார்த்து வீட்டில் இருள், அவமானங்கள், வேதனைகள் பிடித்து கொண்டதுப்பா. நீ தயவாக இறங்குங்கப்பா, இறங்குங்க இசப்பா, மனம் இறங்குங்க. ஒவ்வொரு குடும்பத்திலும் அசைவாடுங்கப்பா. பரிசுத்த ஆவியானவர் அழைப்பார்களாக. ஹல்லேலூயா. இருள் வெளியேறி போகட்டும். இருள் சத்துருக்களை பின்தொடரட்டும். இருள் குடும்பத்துட்டு வெளியேறி போகட்டும் ஏசப்பா. மனம் இறங்குங்க. வானத்துக்கு பூமிக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு கிருபை அனுப்பிடுங்க டேடி, அனுப்புங்க டேடி. கிருபை மேலே கிருபை, கிருபை மேலே கிருபை அனுப்புங்கப்பா, அனுப்புங்கப்பா. இருள் வெளியேறி போகட்டும். இந்த மந்திரவாத இருள் வெளியேறி போகட்டும். சத்துருக்களை பின்தொடரட்டும் ஏசப்பா. உங்களுடைய பிள்ளைகளுக்கு வெளிச்சம் உதிக்கட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வெளிச்சம் உதிக்கட்டும். அழுகிறதுனால் முகங்கள் அழுக்கடைந்து மரண இருள் ஏசப்பா. இனி அழ எனக்கு பலன் இல்லைன்னு சொல்லி புலம்புற பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் அப்பா. நன்றி. ஆவியான இறங்குங்க ஏசப்பா. இருள் நீங்கி போகட்டும். மெய்யான ஒளி இப்பொழுது பிரகாசிக்கட்டும். செம்மையானவர்களுக்கு இருளில வெளிச்சம் உதிக்கும் வேதவாசனம் சொல்லுதுப்பா. உங்களுடைய பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்க. இன்னைக்கு அதிசயம் நடக்கட்டும். இருள் இருள் இருள்னு சொல்லி அழுது கலங்குற நம்முடைய பிள்ளைகளுக்கு இன்னைக்கு ஒரு அதிசயம் நடக்கட்டும். வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். காலைதோறும் உடைய கிருபை புதியதுப்பா. உடைய புது கிருபை தாங்கப்பா, புது ஆசீர்வாதத்தை தாங்கப்பா, புது வழி திறக்கப்படட்டும். இந்த காலை வேளை இருள் வெளியேறி போகட்டுப்பா. அது என்ன இருளாக இருந்தாலும் வெளியேறி போகட்டும். வீட்டில் சமாதானம் இல்லை, சந்தோஷத்தை ஊற்றுங்கப்பா. குடும்பத்தில் ஒரு மனதை கொடுங்க இசப்பா. அந்த இருள் வெளியேறி போகட்டும். மனம் இறங்குங்க இசப்பா, மனம் இறங்குங்க. வியாதியின் நேரத்தில் வைத்தியரானீரே, சோதனை நேரத்தில் நண்பரானீரே, என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா. ஆமேனப்பா. வியாதி என்கிற இருள் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தில். வியாதி சுகமாகட்டும்ப்பா. சோதனை ஆமேன் வெளியேறி போகட்டும். எதிர்பாராத சோதனைகள், இருள் ஏசப்பா இறங்குங்கப்பா. வைத்தியராய் வாங்க, டாக்டராக வாங்க. அல்லேலூயா. இருள் வெளியேறி போகட்டும். இஸ்ரவேலுக்கு ஒரு மந்திரம் இல்லை, யாக்கோபு குருசில் இல்லைப்பா. மந்திர தந்திரம் எல்லாம் எரிகிற நேரமாக இருக்கட்டும். இந்த காலை வேளையில் உடைய அக்கினி இறங்கட்டும், உடைய வல்லமை இறங்கட்டும். கதூரபல ரந்தல விக்கிறவா. ஹல்லேலூயா. பாவ இருள் வெளியேறி போகட்டும், சாபம் வெளியேறி போகட்டும். இயேசுவின் நாமத்தில் அதிசயம் நடக்கட்டும் ஐயா. உம்முடைய பிள்ளைகளோடு இடைப்படுங்க, பேசுங்கப்பா, பேசுங்கப்பா. உம்முடைய வல்லமை இறங்கட்டும். ஒரு வழியாக வந்த துன்பம் ஏழு வழியாய் ஓடி போகட்டும்ப்பா. இந்த உலகில் இருக்கிற சாத்தானை விட என் இயேசு பெரியவர்.
கர்த்தர் இறங்குவீராக. அதிசயங்களை செய்யுங்கப்பா, அற்புதங்களை செய்யுங்க, கண்ணீரை துடைப்பீராக. அழாதே என்று சொல்லட்டும். துக்க நாட்கள் முடிந்து போகட்டும், போர் முடியட்டும், யுத்தங்களை ஓய பண்ணுங்க ஏசப்பா. வீட்டில் சமாதானம் உண்டாகட்டும், பணப்பிரச்சனை மாறட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும், மனம் இறங்கும். ரிக்கதூர பாலக்கார சந்தல திக்கதூர் ரிவிக்கிறவா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை ஏந்தி சுமந்து தப்புவின் தேவைகளை சந்தியும், பலத்தை பாதுகாப்பு கட்டளையிடுங்க. விபத்தின் ஆவி தொடக்கூடாது, மரணாவி தொடக்கூடாது, அழிவு நாசம் எல்லையில் கேட்கப்படக்கூடாது. குடும்பங்களை ஆசீர்வதியும், வேலி அடைப்பீராக ராஜா. இரத்த கோட்டைகள் மூடி மறைத்துக்கொள். தூதர் பணி இறங்கட்டும். இந்த நாளில் செய்ய வேண்டிய எல்லாம் செய்தும்படி தூதர்களை இறக்கிருங்க டேடி. குடும்பங்களை ஆசீர்வதி வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.